ஹலோ மக்களே, பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது டாஸ்க் வந்து வெற்றிகரமாக நடைபெற்று முடிஞ்சிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அரோரா, விக்ரம், கானா வினோத், சபரி, சாண்ட்ரா எல்லாமே வந்து அவுட் ஆயிட்டாங்க. கடைசியில் வந்து பார்வதியும் அஹ், திவ்யாவும் மட்டும்தான் லாஸ்ட்டில் இருந்தாங்க. அப்புறம் திவ்யாவும் அவுட் ஆயிட்டாங்க. பார்வதி வின் பண்ணிட்டாங்க. இதில் என்னன்னா விக்ரம் வந்து விக்ரம் அவுட் ஆகி வந்த உடனே சபரியை வந்து ஒரு பாலால் அடிச்சிட்டார். மெயின்லேயே பட்டுடுச்சு பால். பயங்கரமாக ஒரு துடி துடிச்சிட்டாருங்க. உடனே வினோத் வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் மணி வலிக்காது அப்படின்னு. அப்புறம் வந்து சபரி வந்து பயங்கரமாக கோவப்பட்டாப்புல, வலிக்காதுன்னு சொல்லாதீங்க, எப்படி வலிக்குது தெரியுமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கீழே விழுந்து ஒரு மாதிரி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்து அவங்க சபரி அழுவதை பார்த்து அவங்க ஒரு மாதிரி அழுதுட்டாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. சபரி ஒரு ஒரு கால் மணி நேரம் அப்படியே துடி துடிச்சு போயிட்டாரு. ஒரு டாக்டர் கிட்ட போயிருக்காரு. இது கேம் பிளே மாதிரி தெரியலங்க. பார்வதியை போட்டு அடிச்சாங்க பாருங்க, அந்த மாதிரி அடிங்க. எத்தனை பேர், நாலஞ்சு பேர் சேர்ந்து திவ்யாவை அடிக்க மாட்றாங்க. திவ்யா மேலே அடிக்கிற பால் சரியாக பட மாட்டுது. ஆனால் பார்வதிக்கு தோ வெ வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன், விக்ரம், வினோத் எல்லாம் சேர்ந்து அவ்வளோ டார்கெட் பார்வதிக்கு. மு- உடம்புல, மூஞ்சில, கை கால் படாத இடமே இல்லைங்க. அவ்வளோ அடி அடிச்சாங்க பார்வதி. ஆனால் இருந்தாலும் தைரியமாக நின்று வின் பண்ணிட்டாங்க பார்வதி. சூப்பருங்க.